எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை ஒன்று திருப்பிக் கொள்ளுங்கள். எபேசியர் ஆறாவது அதிகாரம் அதோடைய பதினைந்தாவது வசனம். சமாதானத்திற்கும் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்கள் தொடுத்தவர்களாக நீங்கள் இருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலட்ட வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது, போட வேண்டிய ஒரு காரியம் ஒன்னே ஒன்று, ஆயத்தம் என்று சொல்லப்படுகிற காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் புதிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்யும்படிக்கு உங்கள் இருதயத்தை ஆயத்தமாக்குங்கள் என்று சொன்ன ஆயத்தமாகிறது போல. அல்லேலூயா. கர்த்தருடைய பணியை செய்யும்படிக்கு உங்கள் வாழ்க்கையை ஆயத்தமாக்குங்கள் என்று சொல்லும் பொழுது ஆயத்தமாக்குறது போல. அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமையை நீங்கள் பெறும்படிக்கு, கர்த்தருடைய ஆராதனை செய்யும்படிக்கு உங்களை ஆயத்தமாக்குங்கள், உங்கள் இருதயத்தை ஆயத்தமாக்குங்கள் என்று சொல்லும் பொழுது ஆயத்தமாக்குறது போல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆயத்தமாகுதல் என்று சொல்லப்படுகிற செருப்பை எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில அணிந்திருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பேதுருக்கு ஆண்டவர் அந்த காரியத்தில் வாசிக்கும் பொழுது பன்னெண்டு எட்டை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் தொடுக்க சொன்ன காரியம் ஆயத்தம், வெளியெழும்பி போகும்படிக்கு உள்ள ஆயத்தம் என்கிற சொல்லப்படுகிற செருப்பு. அல்லேலூயா.